Political Podimas பார்வையாளர்களுக்கு அன்பும் நன்றிகளும். சிரஞ்சீவி கட்சி சீரழிந்த கதையின் பார்ட் ஃபைவ் பகுதியைத்தான் பார்க்க போகிறோம். திருப்பதியில் நடைபெறவுள்ள பிரம்மாண்ட கூட்டத்தில் கட்சி பெயர், கொடி, கொள்கை ஆகியவற்றை வெளியிடுவதற்கு முன்பாக கட்சியும் அரசியல் வாழ்க்கையும் வெற்றிகரமாக இருக்க வேண்டும் என சிரஞ்சீவி குடும்பத்தினர் விரும்பினார்கள். அதற்காக முக்கிய கோவில்களில் வழிபாடுகள், பூஜைகள் நடத்தினாங்க. ஆந்திரா மாநிலம் திருப்பதி உட்பட பல இடங்களில் யாகங்களும் பூஜைகளும் நடந்தன. சிரஞ்சீவியின் மனைவி சுரேகா மந்திராலயம் சென்று ராகவேந்திரர் கோவிலில் வழிபட்டார். சிரஞ்சீவி ஜாதகத்தின்படி அவர் கூர்மாசான ஹோமம் எனப்படும் ஆமை ஆசன ஹோமம் நடத்தினால் ராஜயோகம் கிடைக்கும் என குடும்பத்தினர் நினைத்தாங்க. தமிழ்நாட்டின் கோவில் நகரமான காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் யாகம் நடத்துவது மிகவும் சிறப்பானது என அறிந்து தனது அரசியல் வாழ்க்கை வெற்றி பெற வேண்டி யாகம் நடத்த சிரஞ்சீவி முடிவெடுத்தார். விசாகப்பட்டினம் அருகில் உள்ள சோடாவரத்தைச் சேர்ந்த தொழில் அதிபர் கோத்தி ரெட்டி தான் காஞ்சிபுரம் யாகம் பூஜைக்கு ஏற்பாடுகளை செய்தார். கட்சி தொடங்குவதற்கு மூன்று நாட்கள் முன்பு, அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை யாகத்திற்காக நாள் குறித்தார்கள். அன்றைய தினம் காமாட்சி அம்மன் கோவிலில் நடைபெறும் சதகண்டி ஓமத்தில் கலந்து கொள்ள சிரஞ்சீவி காஞ்சிபுரம் வர முடிவு செய்தார். யாகத்திற்கு முதல் நாள் காலை காமாட்சி அம்மன் கோவிலில் சதகண்டி ஓமம், சப்தசதி பாராயணம் நடைபெற்றது. சென்னை, கோவை, புதுக்கோட்டை, கும்பகோணம், காஞ்சிபுரம் ஆகிய ஊர்களில் இருந்து வந்த முப்பத்தி ஐந்து வேத விற்பனர்கள் பாராயணம் செய்தனர். இரவு எட்டு இருபது மணிக்கு முடிவடைந்த பாராயணத்தில் சிரஞ்சீவியுடன் நடித்த பிரபல தெலுங்கு நடிகை சந்தனா பங்கேற்றார். அவருக்கு கோவில் சாஸ்திரி நடனமையர் பிரசாதங்கள் கொடுத்து பட்டாடை அணிவித்தார். அடுத்த நாள் காமாட்சி அம்மன் கோவிலில் யாக மேடையில் சகசர சண்டி எனும் ஓமம் தொடங்கியது. இதற்காக பெரிய யாக குண்டம் அமைக்கப்பட்டு தீ வளர்த்து பிரம்மாண்ட யாகம் நடத்தப்பட்டது. அதன் பிறகு பதினோரு சிறுமிகளின் பாதங்களுக்கு பூஜை செய்யும் கன்னி பூஜை நடைபெற்றது. பதினோரு சிறுமிகளுக்கும் தண்ணீர் பாட்டில், பட்டு பாவாடை, சட்டை அளித்தார்கள். அதன் பிறகு பதினொன்று சுமங்கலி பெண்களை சிறப்பிக்கும் சுகாசினி பூஜை நடைபெற்றது. அவர்களுக்கு புடவை, ஹாட்பாக்ஸ் போன்றவை அளிக்கப்பட்டன. இதேபோல பதினோரு வேத பாட மாணவர்களை வைத்து பிரம்மச்சரிய பூஜை நடந்தது. அவர்களுக்கும் ஆடைகள் வழங்கப்பட்டன. முன்னதாக தம்பதிகள் பூஜையும் நடந்து முடிந்தது. யாகத்தில் சிரஞ்சீவி பங்கேற்க வருகிறார் என அறிவிக்கப்பட்டிருந்ததால் சென்னை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து சிரஞ்சீவியின் ரசிகர்கள் அவரை காண காமாட்சி அம்மன் கோவிலில் திரண்டார்கள். சென்னையில் இருந்து தெலுங்கு மற்றும் இந்தி உட்பட பல தொலைக்காட்சி சேனல்காரர்களும் பத்திரிகையாளர்களும் அங்கே குவிந்தனர். யாகம் தொடங்கி நடைபெற்றதே தவிர சிரஞ்சீவி வரவில்லை. முதல் நாள் சிரஞ்சீவியின் பிறந்த நாள் என்பதால் அவர் தனது தாயாரோடு இருக்க விரும்பினார். அதனால் காஞ்சிபுரம் வர முடியாமல் போய்விட்டது என அதற்கு காரணம் சொன்னார்கள். திருத்தணியில் உள்ள தமிழ்நாடு தெலுங்கு மக்கள் சங்க பிரதிநிதிகள் சிரஞ்சீவிக்காக அஸ்வமேத யாகம் நடத்த முடிவெடுத்தார்கள். சினிமாவைப் போலவே அரசியலிலும் சிரஞ்சீவி வெற்றி பெற்று முடிசூடா மன்னனாக திகழ வேண்டும் என்பதற்காக பண்டைய காலத்தில் மன்னர்கள் நடத்தியதை போல அஸ்வமேத யாகம் நடத்த திட்டமிடப்பட்டது. மன்னர் சார்பாக ஒரு குதிரையை பல இடங்களுக்கு அனுப்பி அதனை யார் ஒருவராலும் பிடித்து கட்டப்படாமல் திரும்பி புறப்பட்ட இடத்துக்கே வருவதுதான் அஸ்வமேத யாகம். இது மன்னரின் செல்வாக்கை காட்ட கடைபிடிக்கப்பட்ட ஒரு வழக்கமாகும். இதற்காக கோயம்புத்தூரிலிருந்து தலையில் ராஜ சுழி உள்ள ஒரு அழகிய வெள்ளை குதிரையை தேர்வு செய்திருந்தார்கள். இப்படி யாகம், பூஜை, வழிபாடு நடந்து கொண்டிருக்க திருப்பதி நகரில் உள்ள அவிலாலா குளம் அருகே நூற்றி எண்பத்தி மூணு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ராஜீவ்காந்தி மைதானம் சிரஞ்சீவியின் அரசியல் பிரவேசத்திற்கு தயாராகி கொண்டிருந்தது. ஆந்திர முன்னாள் முதல்வரும் பிரபல நடிகருமான என் டி ராமராவ் தன்னுடைய தெலுங்கு தேசம் கட்சியை திருப்பதியில் இருந்துதான் தொடங்கினார். அதனால் திருப்பதியை சிரஞ்சீவி தேர்வு செய்திருந்தார். சிரஞ்சீவியின் ரசிகர்கள் எட்டு லட்சம் பேர் வரை மாநாட்டிற்கு கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டதால் அதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் நடைபெற்றன. புதிய கட்சி தொடக்க விழாவில் கலந்து கொள்வதற்காக ஆந்திர மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் திருப்பதிக்கு லட்சக்கணக்கானோர் வருவதற்கு தயாராக இருந்தார்கள். ரசிகர்களுக்காக திருப்பதிக்கு பதினைந்து விசேஷ ரயில்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான சிறப்பு பஸ்ஸுகளும் இயக்க முடிவு செய்யப்பட்டது. அனைத்து ரயில்களிலும் முன்பதிவு முடிந்து காத்திருப்போர் பட்டியல் இருநூறுக்கும் மேல் இருக்கிறது. அதனால் ஹைதராபாத், விசாகப்பட்டினம், விஜயவாடா, குண்டூர், நெல்லூர் போன்ற ஊர்களில் இருந்து விசேஷ ரயில்கள் இயக்கப்படும் என ரயில்வே அதிகாரி ஒருவர் அன்றைக்கு தெரிவித்தார். இதேபோல மாநிலத்தின் பல பகுதியில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட சிறப்பு பஸ்ஸுகளை இயக்க அரசு போக்குவரத்து கழகம் முடிவு செய்தது. மாநாட்டில் பங்கேற்க வரும் ரசிகர்கள் திருப்பதியில் உள்ள தங்கும் விடுதிகளை முன்கூட்டியே பதிவு செய்ததால் திருப்பதி மற்றும் சுற்றுப்புற பகுதியில் உள்ள தனியார் தங்கும் விடுதிகள் அனைத்தும் ஆகஸ்ட் இருபத்தைந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் முன்பதிவு செய்யப்பட்டுவிட்டது. இவை தவிர திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு சொந்தமான தங்கும் விடுதிகளையும் சிரஞ்சீவி ரசிகர்கள் ஆக்கிரமிப்பு செய்ததால் அங்கும் மூன்று நாட்களுக்கு அறைகள் அனைத்தும் நிரம்பிவிட்டன. அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். மறக்காம பொலிட்டிக்கல் பொடிமாஸ் சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.